வணக்கம். நீங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ தலைப்புனா, பிறந்த குழந்தைங்களுக்கு ஹெர்னியா வருமா? கண்டிப்பாக வரும். அது பேர் கன்ஜெனிட்டல் ஹெர்னியா அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அடல்ட்டில் வர ஹெர்னியா மாதிரியே தான். இது வந்து ஜென்ரலாக ஆம்பளை குழந்தைங்களுக்கு நிறையா இருக்கும், பெண் குழந்தைகளுக்கும் வரலாம். இது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, ரொம்ப முதல்ல சொன்னால் முதல்ல அம்மா தான் முதல்ல பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைக்கு அது சொல்ல தெரியாது இல்லையா? ஸோ அதனால் அது பிறந்த குழந்தைக்கு வரலாம், இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் எப்போனாலும் அது வெளியே தெரியலாம். எப்படி தெரியும்? முதல்ல வந்து ஒரு லம்ப், அதாவது ஒரு கட்டி மாதிரி அந்த யூரின் போகிற பாதை, அதாவது இன்வனல் கெனால், கிராயின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது எப்போ நல்லா தெரியும்னா, யூரினுக்கு போகும்போது அப்படி முக்கும்போது, இல்லை மோஷனுக்கு முக்கும்போது, இல்லை அழும்போது ஒரு கட்டி மாதிரி வந்துட்டு அது உள்ளே போயிடும். இதுதான் இன்குனல் ஹெர்னியாங்கிறது. இது பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னால் ஒரு குழந்தைங்களுக்கு தொப்புள்ள ஹெர்னியா வருமானு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, சரி யூஸ்வலாக ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் ஒரு 5 வயசு வரைக்கும் பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். பட் ஆனால் இங்கே இடத்துல அப்படி கிடையவே கிடையாது. அது எவ்வளோ ஏஜாக இருந்தாலும் சரி, ஒரு 6 வார குழந்தையாக இருக்கலாம், இல்லை 3 மாதமாக இருக்கலாம், இல்லை 3 வருஷம், எப்போ குழந்தைங்களுக்கு இன்குனல் ஹெர்னியான்னு பார்த்தோம், அதாவது கிராயினில், அதாவது தொடப்பகுதி, அந்த மேல் அந்த விரைக்கு மேல் சொல்கிறோம் இல்லையா, அந்த பகுதியில் வரக்கூடிய எந்த ஹெர்னியா இருந்தாலும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the age அது வந்து கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து இந்த ஹெர்னியா ரேஃபிங்கிற மாதிரி மெஷ் வைக்க மாட்டாங்க, ஹெர்னியாட்டமின்னு பண்ணுவாங்க. ஹெர்னியாட்டமினா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஒரு டே கேர் ப்ரொசீஜர் மாதிரி தான். வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு ரீசனுக்காக வேணால் ஒரு நைட் வைப்பாங்களே தவிர, அது ஒரு டே கேர் சர்ஜரி மாதிரி தான். பால் கொடுக்குற குழந்தையா இருந்தால் கூட டே கேர் ப்ரொசீஜராக பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ தொப்புளில் வர ஹெர்னியா வேறு, குழந்தைங்களுக்கு இன்குனல் ஹெர்னியாங்கிற கிராயின் ஹெர்னியாங்கிறது வேறு. இந்த கிராயின் ஹெர்னியா சீக்கிரமாக அதை ஆப்ரேட் பண்ணுறதா நல்லது. அதேமாதிரி அவங்க வளர்ந்து பெரிய ஆளாகி நிறைய அம்மாக்கள் வந்து பயப்படுறது, நாளைக்கு ஏதாவது குழந்தை பிறக்கிறதுக்கெலாம் பாதிப்பு இருக்குமா, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்கள அதை ஆப்ரேட் பண்ணது கூட தெரியாமல் அவங்க பாட்டு நார்மலாக இருப்பாங்க. வணக்கம்.